போன சகோதரர்களே, பெரியார்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாத்துல லிஆன் என்ற ஒரு சட்டம் இருக்கு. குர்ஆன்ல சூரத்து நூர்ல 6வது வசனத்திலிருந்து 9வது வசனம் மட்டும் எடுத்து படிங்க. இந்த சஹாபி கண்டுட்டாரு விபச்சாரம் செய்யறத, 4 ஆதாரம் இல்லை, இப்ப என்ன செய்யற? சஹாபி கவலையோட போறார். அல்லாஹ் அப்பதான் சூரத்து நூர்ல 6வது ஆயத்தை இறக்கினான். அது லிஆன் என்று சொல்றார், லிஆன் சட்டம். அந்த நேரத்துல என்ன தெரியுமா செய்யணும்? மாப்பிள்ளையும் பொண்டாட்டியும் பள்ளியை கூப்பிடணும், மஸ்ஜிதுக்கு. ரெண்டு பேரும் பதுவா செஞ்சு கொள்ளணும். அது நீண்ட நீண்ட சட்டம். அது அல்ல மனைவி கடைசியா சொல்லுவா, நான் விபச்சாரம் செஞ்சிருந்தால் அல்லாஹுடைய சாபம் எனக்கு உண்டாகட்டும் சொல்லணும். அப்படி இந்த ஆதாரம் இல்லை. மாப்பிள்ளை சொல்லணும், நான் மனைவி விபச்சாரம் என்று பொய் சொன்னால் அல்லாஹுடைய சாபம் எனக்கு உண்டாகட்டும். இந்த சட்டத்தை அப்பதான் இறக்கினேன். இப்படி ரெண்டு பேரும் பதுவா செஞ்சு கொண்டா இதுக்கு பிறகு சேர இயலாது. அது தலாக் தான். தலாக் என்றாலும் சேரேலுமே, இன்னொரு மாப்பிள்ளை முடிச்சு மறு விட்டா சேரேலும், இதுக்கு சேரவே இயலாது. இந்த ஆயத்தை இறங்குது. அதுல பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட மனைவியும் நபி அலைஹிஸ்ஸலாம் கூப்பிட்டாங்க. ரெண்டு பேருக்கும் பதுவா செஞ்சு கொள்ள சொன்னாங்க. அந்த சஹாபிக்கு கன்ஃபார்ம் தானே. அந்த சஹாபி தைரியமா சொன்னார், யா அல்லாஹ், நான் எந்த மனைவி விபச்சாரி என்று பொய் சொல்லி இருந்தால் எனக்கு உன்னுடைய சாபம் உண்டாகட்டும் அப்படின்னு சொன்னார். அந்த சஹாபி பொண்டாட்டி சொல்ல ஆரம்பிச்சான். பொண்டாட்டி, யா அல்லாஹ், நான் விபச்சாரம் செஞ்சிருந்தால் அப்படின்னு சொல்ல நபி அலைஹிஸ்ஸலாம் கிட்ட வந்தாங்க. வந்து சொன்னாங்க, பெண்ணே, நீ உண்மையா விபச்சாரம் செஞ்சிருந்தால் இது லேசான வார்த்தையால் அல்லாட சாபம் உனக்கு இறங்கும், அல்லாட சாபம் இறங்கும், யோசனையோட பதுவா செஞ்சுக்கோ வேண்டாங்க. அந்த பொம்பளை யோசிச்சான், பரவாயில்ல மூடி விடுவோம், சொன்னா வானம் போகுமே அப்படின்னு பதுவா செஞ்சு கொண்டான். யா அல்லாஹ், நான் விபச்சாரம் செஞ்சிருந்தால் உன்னுடைய சாபம் எனக்கு உண்டாகட்டும். சரி, பிரிஞ்சிருச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் சொன்னாங்க, அந்த பொம்பளைக்கு வயித்துல புள்ள உண்டாயிருச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில அடையாளங்களை பார்த்து சொன்னாங்க, அந்த புள்ளைய பாருங்க, இன்னின்ன அடையாளங்கள் இருந்தா அந்த கள்ள மாப்பிள்ளையோட புள்ளதான் என்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பார்த்தா புள்ள கிடைச்சிச்சு, அந்த கள்ள மாப்பிள்ளையோட புள்ளைய போலதான். நான் கொஞ்சம் உங்களுக்கு விளங்குற தமிழ்ல சொல்றோம்னு யோசிக்கலாமானவா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புள்ள கிடைச்சது என்னது? அப்ப விபச்சாரின்றது கன்ஃபார்ம். நபி அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அல்லாஹ் அந்த ஆயத்தை இறக்கி சட்டம் கொடுத்துட்டானே, இல்லாட்டி இந்த பொம்பளைக்கு நான் செய்யற வேலை வேற என்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுக்கு போற எனக்கு தலையடி கேளாவே பதுவா செஞ்சு ரெண்டு பேரும் பிரிஞ்சு கொண்டுட்டாங்க. நான் என்ன சொல்ல வாரேன்டா மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த சஹாபி வந்து சொன்ன நேரம் எந்த மனைவிய கண்டேன் யா ரசூலல்லாஹ்ண்டாரு. அதெல்லாம் சரி வராது வாப்பா, 4 ஆதாரத்தை கொண்டு வாங்க.
நீங்க சொன்னதோட ஏற்றுக்கொள்ளல. அப்படி 4 ஆதாரம் கொண்டு வரலாட்டி இட்டு கட்டினத்துக்காக வேண்டிய ஒரு பரிசுத்த பொம்பளை விபச்சாரம் என்று சொன்னா இஸ்லாத்தை 80 கசையாடி அடிக்கும். எனவே சீதேவிகள் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சும்மா யோசிச்சு பாருங்க, நானும் நீங்கள் அல்லாஹ் எப்படி தப்புற. சஹீஹான ஹதீஸ்ல வருகுது, உங்களோட கண்ணுல இருக்கிற பெரிய மரம் உங்களுக்கு விளங்குது இல்ல, அடுத்தவன் கண்ணுல இருக்கிற தூசி உங்களுக்கு விளங்குதுன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்களோட கண்ணுல பெரிய கம்புண்டை ஈக்கப்பா கண் கெட்டு பேசிடும், அந்த கம்பு உங்களுக்கு விளங்குது இல்ல, அடுத்தவன் கண்ணுல இருக்கிற தூசி உங்களுக்கு விளங்குது. இதனால மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எங்கட மானம் நாளைக்கு பறக்க போகுது. இதனாலதான் ஒரே ஒரு சப்ஜெக்டை மட்டும் சொல்லி முடிச்சு போறேன். நபி அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, சஹீஹ் முஸ்லிம்ல வருது, இந்த உலகத்தில் அடுத்த முஸ்லிம்களோட குறைய மறைங்க, அல்லாஹ் நாளைக்கு உங்களை மறைப்பான். இதை தவிர வேற வழி இல்லை. மாப்பிள்ளையும் பொண்டாட்டியும் சேர்ந்து அடுத்தவங்களோட பலாய பேசுறது ஹலால் இல்ல. எனவே மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மாசத்தில் அருமை நாயகத்துக்கு விருப்பமான அமல் இது, அடுத்தவங்களோட குறைய மறைக்கிறது. எனவே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உண்மை விளங்கி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவானாக. யாழ் எங்களோட பாவங்களை மன்னிப்பாயாக. பூரா உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லிமான மூமினான ஆண்கள் பெண்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யாழ் பூரா உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லிம்களுடைய நிலைமைகளை சீராக்குவாயாக. குறிப்பாக பலஸ்தீன் மக்களுடைய நிலைமையை சீராக்குவாயாக. அந்த சீதேவிகளுக்கு அவசரமாக ஒரு நல்ல முடிவை நீ நசீபாக்குவாயாக. எங்களுடைய இறுதி முடிவுகளை நல்லதாக்குவாயாக. நம்முடைய குறைகளை உலகத்திலே ஆகிரத்திலே மறைச்சு எங்களுக்கு அருள் புரிவாயாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.